வணக்கம் நேர்களே ஏகே ஐசி குரூப்புக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறங்க தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் தேங்காய் விலை நிலவரங்களைப் பற்றி தெரிந்துகொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள அவல்பூந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்று சனிக்கிழமை முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காலை நடந்த தேங்காய் ஏலத்திற்கு தேங்காய்கள் விற்பனைக்கு வந்தது ஏலத்தில் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் குறைந்தபட்சம் ஒரு கிலோ தேங்காய் இருபத்தி எட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள் மாதிரி கமெண்ட் செய்வோம் மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க பெல் பெல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்